Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் ஏற்கனவே ஒரு shorts சொல்லியிருந்தேன் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்னு. ஸோ அந்த வெயிட் லாஸ் பற்றின A to Z details எல்லாமே இந்த vlogல உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் கிட்ட எடுத்துக்கிட்டேன். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தேவை அப்படின்றத கூகுள்லேருந்து யூடியூப்லேருந்து நான் கேதர் பண்ணிட்டு எது எதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது, எதெல்லாம் ஈஸியான வேயாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த vlogல சொல்ல போகிற ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எப்படி ஈஸியாக வீட்டிலேருந்தே ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogகுள்ளே போயிடலாம். வெயிட் லாஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாடி வெயிட் அண்ட் ஹைட் வச்சு BMI index வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ அது வந்து கூகுளே போய் பார்த்தீங்கன்னா BMI calculator அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே நான் vlogல இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ என்னுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 150 சென்டிமீட்டர், என்னுடைய வெயிட் வந்து 56 kg. So அதுக்கு நம்ம BMI index வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதாவது நம்மளுடைய ஹைட்லேருந்து 100 மைனஸ் பண்ணிக்கோங்க. 50 kgs தான் ஆக்சுவலாக இருக்கணும். பட் 56 kg இருக்கேன். ஸோ 6 kg நான் அதிகமாக இருக்கேன். மினிமம் 52 kg ஆச்சு நான் இருக்கணும். அதுதான் எனக்கு கரெக்டான வெயிட்டாக இருக்கும். இன்னொரு கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ரொம்பவே கரெக்டான வெயிட்டில் இருப்பாங்க. ஸோ பார்க்க வந்து ரொம்ப லீனாக இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுமே ஓவர் வெயிட்டாக இல்லையா அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிஸ்ட் அளவு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய இடுப்பு சுற்றளவும் அதுக்கப்புறம் நம்ம வயிற்றை சுற்றி மேலே இருக்கக்கூடிய அந்த சுற்றளவு, ரெண்டு சுற்றளவுமே இருக்கணும். இது வந்து waist size and hip size அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இன்ச் டேப் எடுத்துக்கோங்க, சென்டிமீட்டராகவும் எடுத்துக்கலாம், நம்ம இன்ச்சாகவும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெயிஸ்ட் சைஸ் எடுக்கிறதுக்கு நம்மளுடைய பெல்லி பட்டன் இருக்கும் பாருங்கள், அதுக்கு மேலே எடுக்கணும். ஸோ இதுக்கு மேலே எடுத்துக்கிட்டு கரெக்டாக நம்மளுடைய எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். எனக்கு வந்து வெயிஸ்ட் சைஸ் வந்து 92 இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஹிப்மே பார்க்க போகிறோம். ஹிப் வந்து எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வைடஸ்ட் பார்ட், நம்ம உடம்புல எந்த பக்கம் ரொம்ப வைடஸ்ட் பார்ட்டாக இருக்கும் அந்த அளவு எடுத்துக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஹிப் சைஸ் வந்து 102 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து வெயிஸ்ட் அண்ட் ஹிப் ரேஷியோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணணும்.
ஜஸ்ட் கூகுளில் போய் வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ கால்குலேட்டர் போட்டிங்கன்னா வரும். ஸோ என்னுடைய வெயிஸ்ட் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 92 சென்டிமீட்டர் இருந்துச்சு, ஹிப் ரேஷியோ 102 இருந்துச்சு. ஸோ அதோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 0.9 காட்டுது. நம்மளுக்கு WHOலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோ சார்ட் இதுதான். விமன் வந்து 0.5 இல்லை அதுக்கு கீழே இருக்கணும், மென் வந்து 0.9 இருக்கணும். இதுதான் அந்த சார்ட்.
ஸோ விமன் வந்து, அதாவது நம்மள மாதிரி இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து 0.85லேருந்து இருக்கலாம், இல்லாட்டி அதுக்கு கீழே இருக்கலாம். அதான் நம்மளுடைய கரெக்டான வேஸ்ட் ஹிப் ரேஷியோ. பட் நான் வந்து 0.90 இருக்கேன். ஸோ நான் வந்து இப்போ ஓவர் வெயிட்டில் தான் இருக்கேன். வெயிட்டில் வந்து பார்த்தாலுமே நான் ஓவர் வெயிட்டில் தான் இருக்கேன். ஸோ அந்த வேஸ்ட் ஹிப் ரேஷியோ வச்சு பார்த்தாலுமே நான் ஓவர் வெயிட்டில் தான் இருக்கேன். ஸோ அதனால தான் நான் வெயிட் லாஸ் வந்து என்ட்ரானேன். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு தான் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுமா இல்லையான்றதை டிசைட் பண்ணணும். வெயிட் நான் கம்மியாக தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேணாம். நான் சொன்ன இந்த ரேஷியோ வந்து போத் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக கேல்குலேட் பண்ணியே ஆகணும்.
நான் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து ஜூலை 28 தான். ஸோ அன்றைக்கிருந்தே 5 AM எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டேன். எழுந்திரிச்ச உடனேமே என் கையில் அந்த ரிஸ்ட் வாட்ச் இருக்கும். நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் சில எக்ஸசைஸ் வந்து நியூ அப்போ தான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதெல்லாமே இப்போ தான் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து பெல்லி ஃபேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பண்ணக்கூடியது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா 20 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் பண்ணணும். இது வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த ஹிப் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த இது குறையிறதுக்கு பண்ணுறது. இதுவுமே அதே மாதிரி தான் பெல்லி ஃபேட்டுக்கு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். மொழி வந்து பெண்ட் ஆகாமல் ரெண்டு காலுமே நம்ம மாற்றி மாற்றி டச் பண்ணணும். இந்த எக்ஸசைஸுமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப நாளாக நான் இதை எக்ஸசைஸ் பண்ணுறேன். பேக் பெயின் இருக்காது, பெல்லி ஃபேட்டுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். மொழி வந்து பெண்ட் ஆகாமல் நம்ம கீழே வந்து நம்ம பாதத்தை தொட்டு எந்திரிக்கணும். ஸோ அந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் சிம்பிளாக ஒரு 4-5 எக்ஸசைஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். டோட்டலாக ஒரு 12 to 15 minutes வந்து என்னுடைய இந்த பாடி ஒர்க் அவுட் ஆக்டிவிட்டிக்கு நான் எடுத்துக்கிறேன். ஸோ கேலரிஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 59 கேலரிஸ் நான் பேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா வேர்க்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். இல்லை உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வாக்கிங் மட்டும் கூட 15 மினிட்ஸ் பண்ணிக்கலாம்.
வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3-4 பாயிண்ட் மட்டும் நீங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நான் ஃபாலோ பண்ணுறதா உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து no milk, no sugar and no juice. என்னடா நோ ஜூஸ்ன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. ஒரு ஃப்ரூட்டை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கிறப்ப தான் அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். ஒரு ஜூஸாக இருக்கிறப்ப அதோட ஃபைபர் கண்டென்ட் டோட்டலாக போயிடும். நீங்கள் ஒரு சிம்பிள் ஃபார்ம் ஆஃப் சுகர் தான் எடுத்துக்கிறீங்க. ஸோ ஜூஸை எடுத்துக்கவே கூடாது. எந்த ஒரு ஃப்ரூட் நீங்கள் எடுத்தாலுமே முடிஞ்சாலும் ஹோல் ஃப்ரூட்டாக அப்படியே சாப்பிட பார்த்துக்கோங்க. ஆப்பிளாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், ஈவன் ஆரஞ்சு கூட ஜூஸாக குடிக்கக்கூடாது. அதை அப்படியே தான் நம்ம சாப்பிடணும். ஃபஸ்ட்டு திங் இதுதான். Second thing, no sugar. Sugar வந்து நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. எந்த ஃபார்ம்லேயும் சரி, ஹனியோ இல்லை ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன் அப்படிலாம் எடுத்துக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப சுகர் சாப்பிடணும் போல் கொஞ்சம் க்ரேவிங்காக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுறேன். இப்போ ரொம்ப க்ரேவிங்காக இருக்கிறப்ப நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹனியாக எடுத்துக்கலாம். க்ரேவிங் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சுகர் நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். அப்படி அவாய்ட் பண்ணோம்னா ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் வெயிட் லாஸில். தேர்ட் திங், மில்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் மிக்ஸ் சேர்த்து எடுத்துக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம். பட் காஃபி அண்ட் டீ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை என்னால் குடிக்காமல் இருக்கவே முடியல, காஃபி கண்டிப்பாக குடிக்கணும், இல்லை டீ கண்டிப்பாக குடிக்கணும், ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காஃபி டீ குடிக்காமல் இருக்கவே முடியல அப்படின்னா பெரிய பெரிய கப்ஸ்லாம் எடுத்துக்கிறீங்களா, 250 ml cup, 150 ml cup, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு 30 ml இல்லை 40 ml கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. பெர் டே ஒன் டைம் எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படி தான் எடுத்துக்கிறேன். என்னால் காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியாது. மார்னிங்காக இருக்கட்டும் இல்லை ஈவினிங்காக இருக்கட்டும், மேக்ஸிமம் மார்னிங் எனக்கு குடிச்சே ஆகணும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் 30 to 40 ml coffee மட்டும் டெய்லி ரொம்ப கம்மியான சுகர் போட்டு நான் எடுத்துக்கிறேன். இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
வெயிட் லாஸில் மெயின் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து ப்ளே பண்ணும். ஸோ ஒரு நாளைக்கு 3லேருந்து 3.5 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு நாளைக்கு 4ஆக பிரிச்சுக்கிட்டேன். 750 ml water பாட்டிலை 4ஆக பிரித்து குடிக்கிறப்ப 3 லிட்டர் கரெக்டாக ஆயிரும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் 750 ml water குடிச்சிருவேன். அதே மாதிரி நம்மளுடைய சாப்பாட்டில் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. பயிர் வகையெல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காய்கறிகள் மற்றும் பழங்கள் எடுத்துக்கோங்க. சீசனல் ஃப்ரூட்ஸ் எதுனாலும் உங்களுக்கு எந்த டைப் ஃப்ரூட் பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப காஸ்ட் கம்மியாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கேலரிஸ் செக் பண்ணிவிட்டு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஆனால் கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும் கம்மியாக எடுத்துக்கணும், ரைஸ் கம்மியாக எடுத்துக்கணும், ப்ரோட்டீன்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். இவ்வளோ தான் சிம்பிளான டயட் தான். முக்கியமாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஃபார்ம் ஆஃப் ப்ரோட்டீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையும் சிக்கனும் தான். ஸோ உங்களால் முடிஞ்சால் டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கேலரிஸ் கம்மியாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் கேலரிஸ் கம்மியாக தான் இருக்கும். காய்கறிகளில் பார்த்திங்கன்னா பூசணிக்காய், அப்புறம் கேபேஜ், காலிஃப்ளவர், கேப்சிகம், தக்காளி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் டன் கணக்கில் சாப்பிட்டாலும் கேலரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ நான் வந்து ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே சாட்டே பண்ணிவிட்டு ப்ரௌன் ப்ரெட் மேலே நல்ல ஒரு சட்டி ஸ்டஃபிங் வச்சு ஒரே ஒரு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் வச்சு என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுக்கிட்டேன். ரெண்டு பக்கமே ஆயில், பட்டர் எதுவுமே போடாமல் சும்மா ப்ளைனாகவே டோஸ்ட் பண்ணி ஒரே ஒரு பீஸ் ஆஃப் சாண்ட்விச் தான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக கியூக்யூம்பர் ஸ்லைசஸ், அதுக்கப்புறம் வந்து காராமணி பயிர் வேக வச்சது அது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் ப்ரோட்டீனுக்காக. இன்னொரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸ் போட்ட சூப், இது கூடவே ஒரே ஒரு கேரட் தோசை சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டைப் இருக்குது. நான் வந்து எடுத்துக்கிறது 12 ஹவர்ஸ் விண்டோ தான். அதாவது 12 மணி நேரம் சாப்பிடுவேன், 12 மணி நேரம் சாப்பிடாம இருப்பேன். காலையில் 8:30க்கு சாப்பிட்றேன் அப்படின்னா நைட் 8:30 வரைக்கும் தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். பட் ஜென்ரலாக ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா 16:8 விண்டோ எடுத்துக்கணும். அதாவது 8 மணி நேரம் தான் சாப்பிடணும், 16 மணி நேரம் சாப்பிடாம இருக்கணும். நான் ஒரு 2 நாள் அப்படி இருந்து பார்த்தேன், பட் சுத்தமாக முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமே இதே மாதிரி டயட்டில் இருந்தால் தான் நம்மளால் வந்து அதே வெயிட் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி சல் சல்னு வெயிட் ஏறிடும். ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் 12 ஹவர்ஸ் விண்டோ எடுத்துக்கோங்க. சொல்லப்போனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நம்மள மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்மளுடைய வீட்டு வேலையில் பார்த்துக்கிட்டு நம்மளுடைய டயட் வந்து பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கு ஒரு 5-6 டைப்ஸ் இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். மார்னிங் 11 o'clock கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்நாக்காக எடுத்துக்கிடுவேன். பப்பாயா அண்ட் கோவா எடுத்துக்க போகிறேன். பப்பாயாவும் கொய்யாப்பழமும் எடுத்துக்க போகிறேன். பொதுவாக நம்ம வந்து 3 நேரம் தானே சாப்பிடுவோம், காலையில், மதியம், நைட்டுன்னு. பட் இந்த மாதிரி டயட்டில் இருக்கிறோம், வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா மொத்தம் 5 வேளையாக பிரிச்சுக்கணும். காலையில் சாப்பிடணும், மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ், மதியம் சாப்பிடணும், ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் நைட் டின்னர். இந்த மாதிரி பிரித்து பிரித்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். நான் ஏற்கனவே சொன்னதான் ப்ரோட்டீனோட சிம்பிளஸ்ட் ஃபார்ம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை, சிக்கன், பருப்பு வகைகள் இதெல்லாம் தான். இது கூடவே பன்னீர், இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ப்ரோட்டீன் தான். நான் ஒரு வாரத்துக்கு என்ன மாதிரியான ப்ரோட்டீன்லாம் எடுத்துக்க போகிற பருப்பு வகைகள் அதெல்லாமே ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஸோ that ஒவ்வொரு தடவை இந்த கண்டெய்னர்லேருந்து நான் எடுக்கிறப்ப எனக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்கும், இதெல்லாம் இந்த வாரத்துக்குள்ளே காலி பண்ணணுன்ட்டு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணால் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் வீக்லியாக வாங்கி ஸ்டோர் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக நான் காலி பண்ணுவேன்னு இது மாதிரி பண்ணிக்கிட்டேன்.
கம்பல்சரி டெய்லி வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். உங்களுக்கு வாக்கிங் நல்லா போவீங்க அப்படின்னா வாக்கிங் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி 30 மினிட்ஸ் பண்ணணும். பட் ஸ்டார்டிங் நம்மளால் 30 மினிட்ஸ் பண்ண முடியாது. ஸ்டார்டிங்கில் 15 மினிட்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணுறேன். 10 minutes walking, 5 minutes exercise. எனக்கு வாக்கிங் வந்து கொஞ்சம் லாங்காக இருந்தாலுமே ஓகே, எக்ஸசைஸ் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 7 மினிட்ஸ்க்கு மேலே பண்ண முடியாது. ஸோ ஸ்டார்டிங் 15 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக டே பை டே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு 20 to 25 minutes ஆச்சு மேக்ஸிமம் எடுத்துக்கணும். But 30 minutes work out compulsory. Morning ஒரு டே ஃபுல்லாக நான் சொல்கிறேன். மார்னிங் டு ஈவினிங் நீங்கள் பிரித்து கூட எப்படினாலும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து இப்போ 15 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போக போக அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் 25 மினிட்ஸ் ஆச்சு கொண்டு வரணும்னு நினச்சி வச்சுருக்கேன்.
ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 120லேருந்து 150 கிராம் ஆஃப் ரைஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுக்க வேணாம், இது கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு 3லேருந்து 4 கரண்டி அளவுக்கு காராமணி பயர், ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல், கொஞ்சமாக மட்டும் நான் உருளைக்கிழங்கு வறுவல் எடுத்துக்கிட்டேன், அதிகமாக எடுக்கல. கொஞ்சமாக வந்து கிச்சடி, பருப்பு கிச்சடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்னொரு நாள் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மட்டன் சிக்கன் ரெண்டுமே பண்ணியிருந்தோம். எனக்காக தான் சிக்கன் எடுத்தோம். ஸோ கொஞ்சமாக மட்டும் மட்டன் லிவர் ஃப்ரை ஒரு 3 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன். 120லேருந்து 150 கிராம் ஆஃப் ரைஸ், இது கூடவே பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு மோர் வந்து எடுத்துக்கிட்டேன். முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டெய்லி வந்து தயிரோ இல்லை மோரோ ஆஃப்டர்நூன் லஞ்சில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும். இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயாட்டிக், அதாவது குட் பாக்டீரியா எல்லாமே உங்களுடைய ஸ்டொமக் அண்ட் கட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கம்பல்சரியாக மினிமம் ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் உங்களால் எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் ரெடி பண்ணுவோம், ரொம்ப காஸ்ட்லியாக போகக்கூடாதுன்ட்டு வீட்டில் வந்து ஒரு வாழைப்பழம் பழுத்து இருந்துச்சு. ஸோ அதை நல்லா கை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 20 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக வந்து நட்ஸ் பவுடர் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேன் கேக் மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காம ப்ளைனாக தான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சக்கரை சேர்க்காம பண்ணுறோமே நல்லா இருக்காதோன்னு நினச்சி சூப்பராக இருந்துச்சு.
Weightloss பண்ணுறப்ப தான் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ஹெல்தி எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நானே நிறைய டிஸ்கவர் பண்ணுறேன். இது கூடவே ஜீரா வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு அந்த காஃபி கிரேவிங்கை கம்மி பண்ணணுங்கிறதுக்காக ஈவினிங் போல் நல்லா ஹாட்டாக ஜீரா வாட்டர் எடுத்துக்கிட்டேன். வெயிட் லாஸ்க்கு முக்கியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஓட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அஃபோர்டபுள் ரேட் தான், ஒரு 75 ருபீஸ் தான் இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு 1 மந்த் வந்துடும். ஓட்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் சொல்லுவாங்க, கொஞ்சம் டைஜஸ்ட் ஆக டைம் எடுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஓட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சேர்த்து சிம்பிளான மசாலா சேர்த்து கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாமும் அரைச்சி ஊற்றி ஒரு கிரேவி ரெடி பண்ணியிருந்தேன். சப்பாத்தி வந்து ப்ளைனாக தான் எடுத்துக்கிட்டேன், எண்ணெய் எதுவுமே தடவல, நெய் எதுவுமே சேர்க்கல. ஸோ 2 சப்பாத்தி கூட கொஞ்சமாக வந்து கேர்டும் குக்கும்பர் சேர்த்த ரைத்தா அது எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் நிறைய நான் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி இன்னொரு நாள் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 சப்பாத்தி ஆயில் நெய் எதுவுமே சேர்க்காம எடுத்துக்கிட்டேன். ஆம்லேட்டில் நிறைய வெஜிடபிள்ஸ், வெங்காயம், கேப்சிகம், கொஞ்சம் கேபேஜ்லாம் அதிகமாக சேர்த்து ஒரு ஹாஃப் ஆம்லேட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தாலும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பீசஸ் எடுத்துக்கிட்டேன்.
முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம வெயிட் லாஸ் ஒரு 100 டேஸ் எடுத்துக்கிறோம், இல்லை 120 டேஸ் கூட எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த 120 டேஸோட அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச ஃபுட்லாம் சாப்பிடலாம். ஸோ அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த 120 டேஸ் எப்படி இருக்கோமோ அதில் அதே மாதிரி தான் பின்னாடி நம்ம கண்டினியூ பண்ணணும். அப்போ தான் அந்த வெயிட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ அதுக்காக தான் ஈஸியான ஸ்டெப்ஸே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கிராஜுவலாகவே வெயிட் லாஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதை நம்ம ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா 12 hours fasting and 12 hours eating window எடுத்துக்கிட்டேன். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இந்த மெத்தட் தான் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் இதவே நான் எடுத்துக்கிட்டேன். இதே இது நான் வந்து 8 hours eating and 16 hours fasting இருந்து பார்த்தேன். பட் என்னால் சுத்தமாகவே முடியல, ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வீட்லேயே வேலை பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதனால் அது கொஞ்சம் கஷ்டம் தான். உங்களால் முடியும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து எடுத்துக்கிட்டது 12 hours fasting and 12 hours வந்து ஈட்டிங் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ மேக்ஸிமம் உங்களுடைய டயட் பிளானில் ப்ரோட்டீன், ஃபைபர்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கவே பார்த்துக்கோங்க. கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கணும். கேலரிஸும் உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு இருக்கோ அதுக்குள்ளே டெய்லி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம சிம்பிளாக பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வச்சு ஈஸியாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுட்டு இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னுடைய வெயிட் லாஸ் பற்றின நெக்ஸ்ட் அப்டேட் ஆகஸ்ட் 28 1 மந்த்க்கு அப்புறம் கண்டிப்பாக தரேன். இந்த வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye.